சிலர் கடவுளை எல்லாம் செய்வாருன்னு காத்துட்டு இருப்பாங்க. இன்னும் சிலர் எல்லாத்தையும் தாங்களே செஞ்சிடலாம்னு நினைப்பாங்க. உங்களை நீங்கள் வளர்க்கணுன்னா உங்ககிட்டே இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு முயற்சியும் செயலும் தேவைப்படுது. ஏன்னா சில பேர் பல ஜென்மங்களாக அருள் இல்லாமையே வெறும் செயல் மட்டும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரே சமயத்தில் வந்திருந்தா உங்களை ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நினச்சிக்கணும்.
குரு சிஷ்ய உறவு எவ்வளவு முக்கியமானதுன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம கிரியா தியானம் செஞ்சிட்டு விழிப்புணர்வோடு இருந்தாலே ஞானம் பெற முடியுமா? உங்களோட இருப்போட நேரடியாக தொடர்பில் இருக்கிறது எவ்வளவு முக்கியம்?
This is
இது ரொம்ப காலமாக மக்கள் போராடிட்டு இருக்கிற விஷயம்.
because these are two different types.
நம்ம வாழ்க்கையோட ரெண்டு வேறுபட்ட பரிமாணங்கள். இந்த ரெண்டு பரிமாணங்கள் என்னென்னா, ஒன்று நாம் ஏதாவது செய்யறது, நடக்க வைக்கிறது. இன்னொன்று ஏதோ ஒன்று தானாக நடக்க விடுறது. இது ரெண்டும் வித்தியாசமான அம்சங்கள். இப்போ கேள்வி என்னன்னா, எது ஜாஸ்தி எது கம்மி? நான் எல்லாமே செய்ய முடியுமா? இல்லை நான் ஒன்றுமே செய்ய முடியாது, சும்மா நடக்க அனுமதிக்கணுமா? உங்களால் சும்மா அனுமதிக்க முடிஞ்சதுன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் எல்லாத்தையும் தானாகவே நடக்க விட்டுட்டு இருக்கிற மாதிரி ஆளாக இருந்தால் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அவங்களுக்கு அனுமதிக்கிறதுன்னா என்னன்னே புரியாது. செய்கிறதுன்னா என்னன்னு அவங்களுக்கு புரியும். ஆனால் செய்கிறதுன்றது ஒரு குறுகிய சாத்தியம்தான். அது ரொம்ப கஷ்டமான செயல்முறை. இது இந்த மாதிரி நான் பிரெட் செய்யணுன்னா எவ்வளோ செய்யணும், எவ்வளோ தானாக நடக்க விடணும், ரெண்டுமே சம அளவு தான். நீங்கள் சரியாக பிசையலைன்னா அவனில் சரியாக வைக்கலைன்னா, சரியான வெப்பநிலை வைக்கலைன்னா, இதெல்லாம் நீங்கள் செய்கிறது, அப்போ பிரெட் வராது. ஆனால் நீங்கள் அனுமதிக்க தயாராக இல்லைன்னா, அதாவது கர்ப்பிணி பெண் மாதிரி பொறுமையாக உட்காந்துருக்க தயாராக இல்லைன்னா, ஆமாம், பிரெட் செய்ய தெரியாதவங்களுக்கு சொல்லணும்னா இது குழந்தை பெற்றுக்கிற மாதிரி கஷ்டம்தான். ஆமாம், நீங்கள் அங்கே உட்காந்து காத்திருக்கணும். நீங்கள் ரொம்ப அதிகமாக செய்கிற ஆளாக இருந்து அடிக்கடி அதை திறந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரெட்டு கிடைக்காது, வேற ஏதோ கிடைக்கும்.
This goes for
bread சுடுறதுக்கும் செடி வளர்க்குறதுக்கும் குழந்தை வளர்க்குறதுக்கும் உங்களை நீங்களே வளர்த்துக்கிறதுக்கும் இது பொருந்தும். உங்களை நீங்களே வளர்த்துக்கிறது தான் அந்த ரொம்ப பெரிய சவால்னு இப்போ புரியுது இல்லையா? உங்களை நீங்கள் வளர்க்கணுன்னா உங்ககிட்டே இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு முயற்சியும் செயலும் தேவைப்படுது. ஆனால் அனுமதிக்கிறது இல்லாமல் போனால் இது ரொம்ப கஷ்டமான செயல்முறையாக இருக்கும். நீண்ட காலத்துக்கு முழுமையாக கிடைக்காத ஒன்றா இருக்கும். அதனால் ரெண்டுமே தேவை. ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரே சமயத்தில் வந்திருந்தா உங்களை ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நினச்சிக்கணும். உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் புரிஞ்சாலும் சரி, புரியலன்னாலும் சரி. ஏன்னா சில பேர் பல ஜென்மங்களாக அருள் இல்லாமையே வெறும் செயல் மட்டும் செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்யணும்னு தெரியாமல் அருள் வரும்னு மட்டும் காத்துட்டு இருப்பாங்க. சரியான விஷயங்களை செய்யாமல் தங்களோட சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு வகை மனுஷங்களும் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. சிலர் கடவுளை எல்லாம் செய்வாருன்னு காத்துட்டு இருப்பாங்க. இன்னும் சிலர் எல்லாத்தையும் தாங்களே செஞ்சிடலாம்னு நினைப்பாங்க. செயலும் ஏற்புத்தன்மையும் ஒரே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் வந்திருந்தா நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அதாவது எப்படி செயல்பட முடியுமோ அப்படி செயல்படுறது தெரியும். நீங்கள் செய்ய முடிஞ்சதெல்லாம் செய்வீங்க. அதே சமயம் நீங்கள் செய்ய முடியாததுக்காக அமைதியாக காத்திருக்கிற பண்பும் நளினமும் உங்ககிட்ட இருக்குது.
அப்படித்தான் இந்த ரெண்டு பரிமாணங்களோட கலவையை நாங்கள் ஈஷா யோகாவில் கொடுத்துட்டே இருக்கோம். மக்கள் தங்களுக்காக ஏதாவது செய்ய கற்றுக்கிறாங்க, அதே நேரத்தில் காத்திருக்கிற பணிவையும் கற்றுக்கிறாங்க. பக்தி வேணும், இல்லைன்னா காத்திருக்க முடியாது. நீங்கள் ஏதாவது ஒன்று மேலானதாக பார்த்து மதிக்கலைன்னா காத்திருக்க முடியாது. அதனால் தேவையான எல்லாத்தையும் செய்கிறதுக்கு உங்கள் வாழ்க்கைக்கான கருவிகளும் சக்தியும் இருக்கணும். அதே சமயத்தில் காத்திருக்கிறதுக்கும் ஏற்றுக்கிறதுக்கும் தேவையான புத்தியும் பொறுமையும் இருக்கணும். இந்த ரெண்டுமே நடக்கணும். இப்போ இந்த கேள்வியை இன்னும் கொஞ்சம் நீட்டி பார்த்தா, நான் தனியாக செய்துக்க முடியாதா அப்படின்னு கேட்கலாம். அல்லது அடுத்த கேள்வி, நீங்கள் ஒரு சுய உதவி புத்தகம் எழுதுவீங்களா, உங்களை நீங்களே ஞானமடைய வைத்துக் கொள்ளுங்கள்னு? இது ஒரு ஹாஸ்பிட்டலில் நடந்துச்சு. ஒரு பொண்ணு தன்னோட கணவனோட வந்தா. அவரும் நொண்டிக்கிட்டு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தார். அவரை மெதுவாக கூட்டிட்டு வந்தா. அவரு அவ மேலே சாஞ்சுக்கிட்டு நடந்து வந்தார். அந்த பொண்ணு அவரை மெதுவாக கூட்டிட்டு வந்து உட்கார வச்சான். அங்கே இருந்த ரிசப்ஷனிஸ்டுக்கு இதை பார்த்து பரிதாபமாக இருந்துச்சு. அவன் இந்த பொண்ணுக்கிட்ட, மோசமான முட்டுவாதம் இல்லையா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த பொண்ணு, இல்லை, சிமெண்ட் பிளாக்குகளை வச்சு சுய உதவி முயற்சி இது அப்படின்னு சொன்னான்.
So,
அப்படித்தான் இந்த சுய உதவி புத்தகங்கள் சில நேரம் மக்களுக்கு நல்லதும் செஞ்சிருக்கு. ஆனால் நிறையா நேரம் அதனால் மக்கள் தங்களையே காயப்படுத்திக்கிட்டாங்க, விஷயங்களை குழப்பிக்கிட்டாங்க, வாழ்க்கை சூழ்நிலைகளை கெடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா சுய உதவி எப்போதுமே சரியான வழி இல்லை. ஆனால் அதுக்குன்னு நாம் ஒன்றுமே செய்யாமல் இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. நாம் கண்டிப்பாக செய்யணும். அதனால் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது தான் சிறந்தது. ஒன்றை மட்டும் ரொம்ப பண்ணிட்டா நீங்கள் நிலை தடுமாறிடலாம். ஏற்றுக்கிற தன்மையை மட்டும் அதிகமாக வச்சுக்கிட்டு எதுவுமே செய்யாமல் இருந்தால் நீங்கள் உண்மையிலேயே ஏற்றுக்கிறீங்களா இல்லை வெறும் சோம்பேறியாக இருக்கீங்களான்னு உங்களுக்கே தெரியாது.
எல்லாத்தையும் நீங்களே செய்யணும்னு முயற்சி பண்ணி எதையுமே ஏற்றுக்க மறுத்தா அது சூரிய ஒளி இல்லாமல் வளர முயற்சி செய்கிற செடி மாதிரி. அது வளரும் தான், ஆனால் வெளிரி இருக்கும். அதில் பூவோ காயோ காய்க்காது. ஏதாவது விளைஞ்சு வரணும்னா நிறைய காலமாகும். அதனால் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது தேவை. கிரியாக்கள், பயிற்சிகள் எல்லாம் புதுசாக எதையாவது ஏற்றுக்கிறதுக்கு உடம்பை தயார்படுத்த ரொம்ப சிறப்பான வழி.
To prepare the system to be open to new possibilities.
உங்கள் சக்திகள் புது சாத்தியங்களுக்கு திறக்கலைன்னா அது ரொம்ப நீண்ட பயணமாக இருக்கும். திறந்த மனசோடு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். சும்மா நான் திறந்த மனசு உள்ளவன்னு நம்பிட்டு அதுக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறது நல்லதில்லை. நிறைய பேர் இருக்காங்க, அவங்க ரொம்ப ஓப்பன்னு சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை சொன்னால் நாளைக்கே போயிடுவாங்க. அவங்களுக்கு நினப்பு அவங்க ரொம்ப திறந்த மனசு உள்ளவங்கன்னு. நானே அவங்கள பற்றி ஒரு கருத்து சொன்னால் நாளைக்கே காணாமல் போயிடுவாங்க. அவ்வளோ ஓப்பன் அவங்க. அதனால் உங்கள் திறந்த மனசு எவ்வளோ உண்மையானதுன்னு உங்கள் நேரத்தாலையும் முயற்சியாலையும் தான் சோதிக்கப்படணும். நீங்கள் எவ்வளோ திறந்த மனசு உள்ளவங்கன்னு தினமும் உங்களுக்கும் இயற்கைக்கும் நிரூபிக்கணும். ஒவ்வொரு நாளும் அந்த அளவுக்கு செய்யணும். நான் இவ்வளோ திறந்த மனசு உள்ளவன், இவ்வளோ நேரத்தையும் அதை உறுதியையும் கொடுக்க தயாராக இருக்கேன், அந்த அளவுக்கு நான் திறந்த மனசு உள்ளவன். அதனால் உங்கள் சாதனை உங்களை திறக்க வைக்கிற கருவியும் கூட, அதே சமயம் உங்கள் திறந்த மனசை சோதிக்கிற டெஸ்ட்டும் கூட, ரெண்டுமே. இந்த ரெண்டையும் பிரிக்க முடியாது. பிரித்தா அது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத பிரிவினை, அது வேலை செய்யாது. பெரும்பாலும் வேலை செய்யாது. ஒரு பக்தர் இருக்கலாம், ஒன்றுமே செய்யாமல் சும்மா உட்காந்து ஏற்றுக்கிறவராக இருக்கலாம். ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் முழுசாக ஏற்றுக்கிற தன்மையாக மட்டும் மாறிட்டா அது உங்களுக்கு அற்புதமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் முன்னாடி போகிறீங்களா பின்னாடி போகிறீங்களான்னு உங்களுக்கே தெரியாது. இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, யாருமே உங்கள் கூட இருக்க விரும்ப மாட்டாங்க. ஏற்கனவே அப்படித்தானா?